இன்னைக்கு வந்து இங்கே தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மூலம் அந்த இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்தில் வந்து அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு மாணவர்களுக்கு வந்து எப்படி புத்தகங்கள்லாம் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு அவங்களுடைய திறமைகள்லாம் வெளியே கொண்டு வரணும்னா எந்த மாதிரி இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று படித்தம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அவங்கெல்லாம் வரணும்னா அந்த என்ன பண்ணணும், அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில் கொண்டு வரணும். மற்றபடி இந்திய நாட்டுக்கும் இந்திய நாட்டு இந்திய நாடு மற்றும் தமிழ்நாட்டுடைய அடிப்படைகள் அதை வந்து மக்களுக்கு ஒரு இந்த மாணவர்களுக்கு எடுத்து செல்கின்ற ஒரு விதமாட்டு இந்த கல்வி இது அமையணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கெல்லாம் தமிழர்களுக்கே உள்ள ஒரு இது உண்டு பாகுபாடு, இந்த விருந்தோம்பல், விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை, மற்றவர்களை மதிக்கின்ற மனப்பான்மை, இப்போ இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் இந்த இந்த பாடத்திட்டத்தில் வந்து ஒரு கதையாட்டோ இல்லாட்டு ஒரு இதாட்டோ அந்த மாதிரி நம்ம கொண்டு செல்லணும். இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் இது பண்ணுறதுக்காக தான் அந்த அடுத்த பத்து வருஷம் வந்து இந்த புத்தகங்கள் எப்படி இருக்கணும், நமது மாணவர்கள் வந்து நல்லாட்டு நன்றாக படித்து நாட்டுக்கு சேலை சேவை செய்து நமது நாட்டை ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்றால் எப்படி தமிழ்நாட்டில் உள்ள புத்தகங்கள் இந்த சிலபஸ்லாம் எப்படி இருக்கணும், அதை டிஸ்கஸ் பண்ணக்குள்ள ஒரு மீட்டிங். இது ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் பள்ளி கல்வித்துறை. ஆனால் உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்ட்ராங் இந்த ஃபவுண்டேஷன் சரியில்லாட்டு மேலே போய் ரொம்ப நல்லா பண்ண முடியாது. அதனால தொடக்க பள்ளியிலிருந்து உயர்கல்வி வரை எப்படி இந்த அப் டு ப்ளஸ் டூ லெவலில் எந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருக்கணும் அந்த டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு.
அறிவியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது மாதிரி பேச்சு நடந்ததா? குறிப்பா இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில இன்ஜினியரியா இருக்கட்டும், இல்ல அதாவது ஆன்மீகத்துக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது.
நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த மாதிரி தனி தனிப்பட்ட முறையில் பேச விரும்பல.
இதுக்கு நீங்க
நாமெல்லாம் படிக்கும்போது வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முதல்லாம் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாணவர்கள்ட்ட கேட்டாலும் நீங்கள் என்னவாக ஆகணும்னா ஒள்ளே டாக்டர்னு சொல்லுவாங்க, இல்லை என்ஜினியர்னு சொல்லுவாங்க, ஒன்று ரெண்டு பேர் கலெக்டர்னு சொல்லுவாங்க. மற்ற துறையை பற்றி தெரியாது. ஆனால் ஒரு நாடு வளர்ச்சி அடைந்த நாடாட்டு மாறணும்னா எல்லா துறையிலும் கலைத்துறையாட்டு இருக்கட்டு, ஸ்போர்ட்ஸ் ஆட்டு இருக்கட்டு, மற்றபடி இலக்கியமாட்டு இருக்கட்டு, எல்லா துறையிலுமே வளர்ச்சி அடையணும். அதுக்கு என்னெல்லாம் செய்யணும், விஞ்ஞானத்துறை, தொழில்நுட்பத்துறை, இவன் புதுசாட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் இந்த மாதிரிலாம் வருது. இந்த மாதிரி எல்லா துறைகளிலுமே நாடு வளர்ச்சி அடையணும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு படிச்சு கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு திறமையும் வளரணும். இப்போ நம்ம டிஜிட்டல் சொசைட்டின்னு பார்த்தோம்னா ஆசிரியர்களுக்கும் தெரியணும், கம்ப்யூட்டரை பற்றி தெரியணும். இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. இது தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு செயல்பாடாகும். இது வந்து கண்டிப்பா நமது தமிழகத்தில் உள்ள மாணவர்களுக்கு அடுத்த பத்து வருஷத்துக்கு உதவுகின்ற ஒரு விதமாட்டு உள்ள ஒரு டிஸ்கஷனாக நடந்துட்டு இருக்கு.
அறிவியலுக்கு ஒவ்வாமை
நீங்க ஒரு அரசு பள்ளி மாணவர். சோ இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகள் எவ்வளவு மேம்பட்டிருக்குன்னு பாக்குறீங்க? கல்வி திட்டத்திலே எவ்வளவு பெரிய மாற்றத்தை நீங்க என்ன சஜஸ்ட் பண்ணிருக்கீங்க?
இல்லை, நான் வந்து அது அது வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் என்ன சஜஸ்ட் பண்ணியிருக்கேங்கிறத நான் தனியாக சொல்கிறது இப்போ சொல்கிறது சரி கிடையாது.
உங்களுடைய அனுபவத்துல
அவங்க எல்லாமே கம்பைல் பண்ணி மொத்தத்தில் கொண்டு வரட்டு. பட் என்னுடைய என்னுடைய முக்கியமாட்டு அப்படின்னா மாணவர்களுக்கு வந்து ஒன்று வந்து புத்தக புழுவாட்டு இருக்கக்கூடாது. அவங்க வந்து ஒரு ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டும் நடக்கணும். ஏன்னா sports, ஆர்ட்ஸு, இந்த கம்யூனிகேஷன் கேப்பபிலிட்டி, மற்றவங்களோட ஒரு சதி, மற்றவங்கள ஒரு அகாமடேட் பண்ணி போடுறது, மற்ற பெரியவர்களை ஒரு மதிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை, இப்படிப்பட்ட எல்லா விதங்களும் வரணும். எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான எஜுகேஷன் சொல்லுவோம். ஒன்று இன்டெலெக்சுவல் பேஸ்ட் எஜுகேஷன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கணிதம், விஞ்ஞானம் இதெல்லாம் படித்து நிறைய மார்க் வாங்குது. அடுத்தது வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன். இப்போ நம்ம வந்து நம்ம பெற்றோர்களை பாதுகாக்கிறது, மற்றவங்களை மதிக்கிறது, ஆசிரியர்களை மதிக்கிறது, இந்த மாதிரி மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை, இந்த மாதிரிலாம் ஒரு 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 எல்லாம் சேர்ந்த ஒரு பாகுபட்டதோட மாணவர்கள் படிக்கணுங்கிறது தான் எங்கள் விருப்பம். ஸோ புத்தகம் மட்டும் முக்கியம் இல்லை, it's overall personality development what is important. அது மாதிரி sports பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் கிடைக்கும் போது நம்ம நாட்டில் ஆவரேஜ் நம்ம மக்களுடைய ஆவரேஜ் வயசு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வயது வந்து முப்பத்தி ரெண்டு வயசாக இருந்தது. இன்னைக்கு அதுக்கு படிப்படியாக வளர்ந்து எழுபத்தி ரெண்டு வயசாகுது. அப்போ இதுக்கு முக்கியமாட்டு ஹெல்த் is very important. அதனால மாணவர்களுக்கு ஹெல்த்தை பற்றி நல்ல ஒரு இது இருக்கணும், ஸ்போர்ட்ஸை பற்றி ஒரு அதில் ஆர்வம். ஸ்போர்ட்ஸில் வந்து டைம் வேஸ்ட்டுன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து it is a integral part of the development. இந்த மாதிரி நிறைய இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க செக்ரட்டரி கன்சல்டேட் பண்ணி சொல்லிட்டு நான் இப்போ வந்து ஒன்றுமே உங்கள்கிட்ட என் தனிப்பட்ட கருத்துக்களை அங்கே சொன்ன கருத்துக்களை இங்கே சொல்ல ஃபர்தராட்டு விருப்பப்படலை. எல்லாம் மொத்தத்தில் இது இந்த இந்த முயற்சி இப்படி இந்த தமிழ்நாடு அரசு எடுத்துக்கூடிய முயற்சி ஒரு நல்ல முயற்சி.
சார், நீங்க அரசு பள்ளியிலேருந்து வந்தீங்க, அந்த அனுபவத்தை.
சரி, நம்ம வந்து எனக்கு இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கிருந்து வாரீங்கன்னு முக்கியம் இல்லை, எப்படி வந்து படிக்கிறீங்க, எந்த மாதிரி வளர்றீங்க அதான் முக்கியம். அல்லாம எங்கிருந்து எந்த ஸ்கூல் அது முக்கியம் இல்லை.
பள்ளி முக்கியம் இல்லை.
எங்க படிச்சாலும் நல்லா படிச்சா நல்லா வளரலாம். Thank you.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.